ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்ச வாழ்வியலை ஒரு ரத்தின சுருக்கமாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கலாங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் பயணமாக இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த மகிழ்வித்து மகிழில் ஃபஸ்ட்டு விஷயங்க, நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படிங்கிறத பார்க்குறத விட நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து பாருங்களேன், அது வேறு மாதிரி இருக்குங்க. அவங்கக்கிட்ட அது இருக்குது, அது நம்மக்கிட்ட இல்லைன்னு நீங்கள் பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு தப்புங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னெல்லாம் பாருங்களேன், அது வேறு மாதிரி இருக்கும். நமக்கு ஒரு நூறு பேர்த்து தெரியும்னு வைங்க, வேணாங்க, நமக்கு ஒரு ஐம்பது பேர்த்த தான் தெரியும்னு வச்சுக்கலாம். இந்த ஐம்பது பேர்த்துக்கிட்ட இருந்து தாங்க நம்ம வாழ்க்கையவே கற்றுக்க போகிறோம். இந்த ஐம்பது பேர் மட்டும்தான் நமக்கு அழுகை, நட்பு, துரோகம், பாசம், வலி, கண்ணீர், உண்மை, லவ்வு எல்லாத்தையும் கற்றுத்தர போகிறாங்க. அதுக்காக இந்த ஐம்பது பேர்த்துக்கிட்ட இருந்து நம்ம வேண்டாம், இவங்க கூட பழக வேணாம் அப்படின்னு சொல்லி விலகி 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 போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் எதையுமே கற்றுக்க முடியாதுங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க கூட நம்ம பயணத்தை தொடர வேண்டியதுதான். அதை விட்டுட்டு அவங்க கிட்டேருந்து விலகி போகணுங்கிற எண்ணம் நமக்கு எப்பயுமே வேணாங்க. இனி ஒன்று, நமக்கு என்ன தான் கெடுதல் செஞ்சு என்ன பண்ணாலும் சரிங்க, நம்ம சந்தோஷத்தை மட்டும் திருப்பி கொடுக்குற பாருங்களேன், அந்த அது அது நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கண்டிப்பாக வலிக்கும், அவங்க வந்து இவ்வளோ நமக்கு துரோகம் பண்ணியிருக்காங்களே, நம்மளை இவ்வளோ காயப்படுத்தியிருக்காங்களேன்னு நினைக்கும் போதெல்லாம். பட்டு நமக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் திருப்பி தரோம் அப்படின்னு நினச்சி பாருங்களேன், அந்த வாழ்க்கையே வேறு மாதிரி இருக்குங்க. அதனால் மகிழ்வித்து மகிழ்வோம். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ஆசைப்பட்டு சந்தோஷமாக வாழுவோம். இருக்கிறதே போதுங்க, போதுங்கிற மனசு தான் பெருசு. நன்றி, வணக்கம்.